டைலரிங்கில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லதுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நல்லது பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக நம்ம இருக்கலாம். இப்போது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருப்பாங்க, வேலைக்கு போக முடியாமல் ஒரு சில சூழ்நிலைகளில் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறேன், ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக நீங்கள் இருக்கலாம். ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியே போய் செய்ய போகிறது கிடையாது. இந்த வேலை நம்ம வீடு தேடி வரும். வருமானமும் நம்ம செய்கிற வேலையால் நம்ம வீடு தேடி நம்ம வருமானம் வருது. ஸோ இந்த வேலை வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ரொம்ப பெஸ்ட்டானது. இதுக்கு படிப்பு தேவையே கிடையாது. திறமை ரொம்ப முக்கியம். திறமை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் மேலே வரலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே இந்த வேலை செய்யலாம், அந்த வேலை செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ட்ரை பண்ணுறது நல்ல விஷயந்தான். பட் இந்த டைலரிங் பார்த்திங்கன்னா நஷ்டம் இல்லாத தொழில் இது. உங்களுடைய உழைப்பை நீங்கள் போட போகிறீங்க, அதிலிருந்து வருமானம் நீங்கள் எடுக்க போகிறீங்க. ஸோ உங்களால் முடியாத பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய உழைப்பை நிறுத்துனீங்கன்னா உங்களுடைய வருமானம் நின்று போயிடும், அவ்வளோதான். இதில் நஷ்டம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மிஷின் தான். அந்த மிஷின் கூட நம்ம அது வருமானத்தில் எடுத்துடலாம். ஸோ நஷ்டம் இதில் கிடையாது. ஓகே, தேர்ட் பார்த்தீங்கன்னா இப்போது வேலைக்கு போகிறவங்கள நீங்கள் கேட்டு பாருங்களேன், யாருமே விரும்பிலாம் வேலைக்கு போகிறது கிடையாது. ஒரு சில சூழ்நிலைகளால் அவங்க வீட்டில் இருக்க சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் தான் வேலைக்கு போகிறாங்க. ஆனால் நம்ம பார்த்திங்கன்னா வீட்டில் ஃபேமிலி கூட இருந்துக்கிட்டே இந்த வேலையை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபேமிலி வேலையை நம்ம முடிச்சுக்கலாம். குடும்பத்தில் இருக்க ஒரு சில வேலைகளை முடிச்சுட்டு நம்மளுக்கு டைம் இருக்கும் போது நம்ம இந்த வேலையை செய்யலாம். ஒரு வேளை நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, கடையிலேருந்து நம்ம பண்ணுறீங்க, ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ வந்து வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா 8 o'clock 9 o'clock அந்த ஆஃபீஸ்க்குள்ளே அவங்க இருந்தே ஆகணும். ஆனால் டைலரிங் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுடைய பர்சனல் ஒரு சிலதை நீங்கள் முடிச்சுட்டு 10 o'clock 11 o'clock நீங்கள் உங்கள் கடையை நீங்கள் திறந்தாலோ இல்லை வீட்டில் இருந்து தைக்கிறவங்க உங்கள் வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலோ யாரும் உங்களை கேள்வி கேட்க போகிறது கிடையாது. அதை டு கம்பேர் அதர் ஒர்க்கை சொல்கிறேன் நான், வெளியே வேலைக்கு போகிறவங்கள சொல்கிறேன் நான். அவங்க பார்த்திங்கன்னா காலையில் அவதி பவதியாக எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு 8 o'clockலாம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கணும். இல்லை பைக்கில் போகிறவங்களா இருந்தால் 9 o'clockலாம் வண்டி எடுத்துகிட்டு அவ்வளோ வேகமாக போகிறாங்க. இப்போ இருக்க டிராஃபிக்கில் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. 8 hours work பண்ணுறாங்க. அது ஒரு 2 டிகிரி 3 டிகிரி படித்தவங்க கூட ஸ்டார்டிங் அதிகபட்சம் 15,000லேருந்து 18,000 தான் சம்பாதிக்கிறாங்க. அப்போது இந்த வேலையை நம்ம டைலரிங் பொறுத்த வரைக்கும் கம்பேர் பண்ணும்போது பாருங்கள், நம்ம டைலரிங் எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக நம்மளுக்கு இருக்குது. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து இந்த டைலரிங் வேலை செய்கிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
தேர்டு வந்து பார்த்துட்டோம். ஃபோர்த்து பார்த்திங்கன்னா இன்கம். இப்போது ஒரு மாதத்துக்கு எனக்கு 10,000 ரூபாய் போதும், இல்லை என்னால் இந்த 10,000 ரூபாய் என்னால் முடியல, எனக்கு இன்னும் கூட இன்கம் வேணும், இல்லை இந்த வாரத்துக்கு எனக்கு ஒரு 2,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லதாக இருக்கும் அப்படின்ட்டு உங்களுடைய இன்கம்மை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். எப்படின்னு நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தான் நீங்கள் தைக்கிறீங்கன்னா 3 ப்ளவுஸாக ஆக்கிக்கலாம். ஆனால் சேம் டைம் உங்களுடைய ஒர்க்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கணும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா அதில் கற்றுக்கணும், பண்ணணும். அப்படி இருக்கும்போது கஸ்டமர் நிறையா உங்களை தேடி வருவாங்க. உங்களுடைய வருமானத்தை வந்து நீங்கள் பெருக்கிக்கலாம். இல்லை இந்த மந்த் என்னால் முடியல, சம் ஹெல்த் இஷ்யூஸ், இல்லை எனக்கு இந்த மந்த்து வந்து ஒரு சில பர்சனல் வேலை இருக்குது, ஓகே ஒரு 10,000 நீங்கள் முடிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இன்கம் ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றது டைலரிங்கில் மட்டுமே சாத்தியம்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று வந்து ஒரு சில டைமில் இப்போ நீங்கள் வெளியே வேலைக்கு போகிறீங்க, ஒரு சில டைமில் பர்டிகுலராக ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அந்த ஆஃபீஸில் நீங்கள் லீவு கேட்கறதுக்கு இருக்குதே படாத பாடுபடுவோம். நம்ம அப்பா அம்மா கிட்ட அவ்வளோ தயங்கி கூட நம்ம பேச மாட்டோம். பட் அந்த ஆஃபீஸில் அந்த ஓனர்கிட்ட நம்ம லீவு வேணுன்றது கேட்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீவு எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஒர்க்கை நான் நாளைக்கு செய்கிறேன், அவ்வளோதான். ஃபங்க்ஷனா எனக்கு 4 நாள் எனக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, 4 நாள் நான் எந்த ஒர்க்கும் செய்ய மாட்டேன், ஓகே, அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். தென் நான் ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், இல்லை ஒரு அவுட்டிங் போகிறேன், ஒரு ஃபேமிலியோடு நான் ஒரு அவுட்டிங் போகிறேன், எல்லாமே வந்து இன்கம்லேருந்து உங்களுடைய ரெஸ்ட்டுலேருந்து உங்கள் வீடு வரைக்குமே எல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ணிவிட்டு உங்களுடைய வேலையும் நீங்கள் செஞ்சுட்டு வருமானத்தையும் நீங்கள் இதில் பெருக்கலாம். So tailoring work is most best ஒர்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, ஓகே, இது வரைக்கும் நல்லதை நம்ம பார்த்தோம். இதில் இருக்க ஒரு சில கஷ்டத்தை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னடா இவ்வளோ நேரம் நல்லது சொன்னாங்க, நம்மளுக்கு நல்லா இருந்தது, திடீர்னு இப்படியும் சொல்கிறாங்க அப்படியும் சொல்கிறாங்கன்னு குழம்ப வேணாம். ஏன்னா நல்லதை மட்டுமே நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நடக்காது. அது தொழில் மட்டும் இல்லை, நார்மலாக நம்ம வாழ்க்கையில் நல்லது கெட்டது மாறி மாதிரி தான் வரும். ஸோ வேலையிலையும் அப்படி தான். நீங்கள் அந்த கெட்டதை ஏற்றுக்குனா தான் இந்த நல்லது உங்களுக்கு கிடைக்கும். சரி, ஓகே, இதில் வர ஒரு சில கஷ்டத்தை இப்போ பார்க்கலாம். இப்போது இந்த டைலரிங்கில் ஃபோக்கஸாக பண்ணுறவங்கள சொல்கிறேன் நான். ஃபுல்லாக இந்த டைலரிங் மட்டும்தான் நான் பண்ணுறேன், அப்படி ஒரு கடை வச்சு இல்லை வீட்டில் இருந்தாலும் நான் பண்ணுறேன்றவங்களுக்கு நான் சொல்கிறேன்.
எந்த ஒரு ஃபெஸ்டிவல் டைமும் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பர்டிகுலராக தீபாவளி, பொங்கல். நம்ம வீட்லேயும் ரெண்டு பசங்க இருப்பாங்க, நம்ம ஃபேமிலி ஹஸ்பண்ட் எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு நல்லதாக சமைச்சு போடுறதும் சரி, பர்ஸ்னலாக அவங்களுக்கு ஒரு ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு தைக்கிறதும் சரி, நம்மளுக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சிக்கிறதும் சரி, கண்டிப்பாக முடியவே முடியாது. அந்த நாள் தான் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எந்த வேலையுமே நடக்காது, சமைக்கவும் சரியாக இருக்காது. ரொம்ப நம்மளுக்கே வந்து மனசு கஷ்டமாக தான் நம்ம செஞ்சிட்ருப்போம். ஒரு வீடு க்ளீன் கூட பண்ண முடியாது தீபாவளி பொங்கல் டைமில். அவ்வளோ பிஸி ஒர்க் இருக்கும் இந்த டைலரிங்கில் ஒர்க்கில். ஸோ நீங்கள் அதை சகிச்சு தான் ஆகணும். ஏன்னா பீக் ஹவர்ஸில் தான் நம்ம நல்லா சம்பாதிக்க முடியும். அதை புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து ஃபெஸ்டிவல் தான் முக்கியம், தீபாவளி நான் கொண்டாடியே தீபாவளி கொண்டாடலாம். என்ன ஒன்று, தீபாவளி அன்றைக்கி ஆஃப்டர்நூன் மேலே தான் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக முடியும். ஏன்னா ஒரு சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தீபாவளி அன்னைக்கு தான் காலையில் வந்துகிட்டே இருப்பாங்க. எனக்கு இதை எடுத்து கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க, இதை கொடுங்க, இதை பண்ணுங்க, கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் அன்னைக்கு தான் வருவாங்க. நம்ம அவங்கள வேண்டான்னு சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நான் சொல்கிறேன், சும்மா ஒரு ஓரம் அடித்து ஒரு ஃபால்ஸ் வச்சதுனாலேயே ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு கிடைச்சாங்க. அவங்க மூலயமா நான் இப்போ ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஓரம் அடித்து கொடுக்கறது, ஐயோ இன்னைக்கு டைமில் வந்து நம்ம கை ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்கிறாங்களே, நம்மளுக்கு வேலை இருக்குன்னு நீங்கள் விட்டீங்கன்னா ஒரு வேளை அது மூலயமா வர உங்களுக்கு ஆர்டர்ஸும் மிஸ் ஆகலாம். ஸோ இந்த வேலையில் நீங்கள் இறங்கிட்டீங்கன்னா எல்லா வேலையும் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஓகே, ஃபெஸ்டிவல் வந்து கொண்டாட முடியாது. செகண்ட் பார்த்தீங்கன்னா பர்சனல் கேர் நம்மளால் செஞ்சிக்கவே முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, என்ன நம்ம போய் கடையில் உட்கார போகிறோம், துணி தைக்க போகிறோம். அதுவும் முக்கியமாக வீட்டில் இருந்து தைக்கிறவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. குளிச்சுட்டு ஒரு நைட்டியை போட்டு உட்காந்துருவாங்க தைக்கிறதுக்கு. ஆனால் other compare to office work போகிறவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட்டாக பர்ஃபெக்டாக ஒரு நல்ல ஒரு அவுட்லுக்கோடு அவங்க ஜாப்க்கு போவாங்க. அதை பார்க்குறதுக்கே நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து பர்ஸ்னலாக கேர் பண்ண முடியாது. கண்டினியூவாக ஒர்க் இருக்கும் வீட்டில். எந்த ஒரு, அதாவது நான் யாரை சொல்கிறேன்னா, நல்ல ஒரு அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி க்ரோத் ஆனதுக்கப்புறம் நான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். ஏன்னா பிகினர்ஸாக இருக்கும் போது உங்களுக்கு வந்து என்னடா இது ஒரு ப்ளவுஸு தான் தைக்கிறோம், இன்னொரு ப்ளவுஸ் ஆர்டர் வரமாட்டுது, ஒரு வாரத்துக்கு ஒரு ப்ளவுஸ் தான் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஒரு வேளை நீங்கள் நல்லா ஸ்டிச் பண்ண கற்றுக்கிட்டு நீங்கள் பிக்கப் ஆகிட்டிங்கன்னா நீங்களே ஒரு டைம் நினைக்கலாம், ஏன்டா இந்த டைலரிங் தொழிலில் நம்ம வந்தோம், தலையே பிச்சுக்கிட்டு போகுது, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்க்கு வரும். ஒன்ஸ் கஸ்டமருக்கு உங்களை பிடிச்சிடுச்சின்னா நீங்களே என்னால் இப்போ ஸ்டிச் பண்ண முடியாதுன்னு நீங்களே சொன்னீங்கன்னா கூட அவங்க உங்களை விட மாட்டாங்க. பரவாயில்ல லேட்டாக தைச்சி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ கண்டினியூவாக ஒர்க் இருக்கும்.
கொஞ்சம் ஒரு சில டைமில் ஹெல்த்து ப்ராப்ளமும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வீட்டு ஒர்க்கும், லேடிஸ் நான் சொல்கிறேன், வீட்டு ஒர்க்கும் பார்த்துட்டு டைலரிங் ஒர்க்கும் பார்த்துட்டு பசங்களையும் கவனிச்சுட்டு நம்மளையும் கவனிக்கணும். ஸோ அந்த டைமில் ஒர்க்கு ப்ளஸ் டென்ஷன் ப்ளஸ் எல்லாமே நம்மளை சேர்ந்து ஒரு சில டைமில் நம்மளுக்கு ஹெல்த்து இஷ்யூவும் ஒரு சில பேருக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஹெல்த் இஷ்யூனா உடனே என்னவோ பெரிய நோய் அதெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு பாடி பெயின் அந்த மாதிரி. ஏன்னா இப்போது வெளியே வேலைக்கு போகிறவங்கள பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். அதில் மேக்ஸிமம் 5 ஹவர்ஸ் தான் அவங்க ஒர்க்கே பண்ணுவாங்க. 3 ஹவர்ஸ் அவங்க அப்படி இப்படி டீ டைம், லன்ச் டைம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் டைம், அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசுகிறது, அந்த மாதிரி ஒரு 3 ஹவர்ஸ் வந்து அவங்க ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஒர்க்கெலாம் அது கிடையவே கிடையாது. நம்ம அந்த 3 ஹவர்ஸ் நம்மளுக்கு வந்து கோல்டன் டைம் மாதிரி, அந்த டைம்லேயும் நம்ம ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு தைக்கலான்னு நம்ம படுத்தோன்னா போதும், அந்த டைமில் தான் பர்டிகுலராக சொன்ன அந்த கஸ்டமர் வந்து நிற்பாங்க. இது போல் யாருக்கு நடந்திருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு நிறைய முறை நடந்திருக்கு. சேம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சப்போர்ட்டு இல்லாதவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையில் வந்து ரொம்ப கஷ்டம்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஃபேமிலி சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். என்ன நினைக்கிறாங்கன்னா வீட்டில் இருக்கவங்க பொதுவாக ஒரு சில பேரை சொல்கிறேன் நான், வெளியே வேலைக்கு போகிறவங்கள வந்து ஐயோ பாவம் அவங்க வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு வராங்க, நம்ம எதுனா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு வீட்டில் இருக்க பெரியவங்க ஒரு சில பேர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் இதே டைலரிங் நம்ம வீட்டில் ஒரு மிஷின் போட்டு தைச்சோம் வச்சுக்கோங்களேன், என்ன அது பாட்டுக்கு மிஷினில் உட்காந்துருக்கு, அது சும்மா உட்காந்து தைக்குது அவ்வளோதானே அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே வழிய, அதில் நம்ம வேலை செய்கிறோம், அதில் நம்மளுக்கு வருமானம் வருது அப்படின்ற மரியாதை நம்மளுக்கு கொஞ்சம் கூட கிடைக்காது. நம்ம கடையே வச்சுருந்தா கூட சரி, கடையில் போய் சும்மா உட்காந்து மிஷினு பவர் மிஷினு அழுத்தினா போக போகுது, அதுதானே தைக்கிறாங்க, அதில் என்ன கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களே வழிய, நம்மளுக்கு வெளியே போய் வேலை செய்கிறவங்களுக்கு உண்டான மரியாதை நம்மளுக்கு ஒரு சில டைமில் கிடைக்கிறது கிடையாது. இந்த மாதிரி யார் யார் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றவங்க எனக்கு கமெண்ட்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓவர் ஒர்க்கு இருக்கும் போது நம்மளால் பசங்களை கேர் பண்ணவே முடியாது. ஒரு சில டைம்லலாம் வந்து சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம வந்து அந்த பர்டிகுலர் டைமில் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் தான் நம்ம ஜாஸ்தி ஒர்க்கு நம்மளுக்கு இருக்கும். பசங்களை கூட கவனிக்க முடியாது. ஒரு சில முகூர்த்த டைம் தென் ஃபெஸ்டிவல் டைமில் சொல்கிறேன்.
ஏன்னா நம்ம வாங்கிட்டோம், வாங்கிட்டு இந்த டைமில் நம்ம தரேன்னு சொல்லிட்டோம், தந்தே ஆகணும். அந்த டைமில் சம்டைம்ஸ் பசங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏன் நம்மளுக்கே உடம்பு சரியில்லை, வீட்டில் வேறு எதுனா ஒரு விஷயம் அப்படின்னா நம்மளால் கேர் பண்ணிக்கவே முடியாது. ஓவர் ஒர்க்கு இருக்கும் போது சொல்கிறேன். நார்மலாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான் சொல்கிறது ஓரளவுக்கு நல்லா க்ரோத் ஆனவங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாயிடும். ஈவன் சண்டே கூட ஒர்க் இருக்கும். சண்டேலலாம் வேலை செய்யும் போது வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளெல்லாம் ஒரு சில பேருக்கு சண்டை நிறைய பேருக்கு வந்திருக்கு. என்ன நீ எப்போ பார்த்தாலும் மிஷின்லேயே உக்காந்துட்ருக்க, சண்டே கூட மிஷினில் உக்காந்துட்ருக்க, சும்மா எடுத்து போடு. அவங்களுக்கு தெரியாது, அதாவது அவங்க மனசுக்கு தெரியும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது சம்பாதிக்கிறதுக்கு தான். ஸ்டிச் பண்ணால் நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க, சும்மா ஒன்றும் யாரும் ஸ்டிச் பண்ணலை, நம்மளுக்கு அவங்க காசு கொடுப்பாங்க, நம்ம வந்து பைசாக்காக ஸ்டிச் பண்ணுறோன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஏதோ சும்மா விளையாடுற மாதிரி நினச்சிட்டு அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, சண்டே கூட நீ ஒர்க் பண்ணுற, நீ எடுத்து போடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த டைம்லலாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடும். நம்மளுக்கு தான் தெரியும் மண்டே மார்னிங் அந்த கஸ்டமர் வந்து நிற்பாங்க அப்படின்ட்டு. இது வந்து யதார்த்தமான உண்மைகள். பிகினர்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மைகள். நீங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கல, என்னால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு யாரும் கொடுக்கல நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஆனால் ஒரு வேளை நீங்கள் பிக்கப் ஆகிட்டீங்க, ஒரு வேலை இல்லை கண்டிப்பாக பிக்கப் ஆவீங்க. உங்களுடைய ஒர்க்கு நல்லா இருந்ததுன்னா கஸ்டமர் உங்களை விடவே மாட்டாங்க. நீங்கள் பிக்கப் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியே தீரணும். எல்லாருமே இதை ஃபேஸ் பண்ணுறாங்க. இது போல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, மோட்டிவேஷ்னல் பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.